அன்னாபிஷேகம் கண்ணார கண்டு பொன்னார் மேனியனின் புகழை பாட செல்வோம் வா தோழி கோவிலுக்கு, வா தோழி கோவிலுக்கு. அன்னாபிஷேகம் கண்ணார கண்டு பொன்னார் மேனியனின் புகழை பாட செல்வோம் வா தோழி கோவிலுக்கு, தோழி வா தோழி கோவிலுக்கு. ஒவ்வொரு அன்னத்திற்கும் ஓர் ஆயிரம் கதைகள் உண்டு. கதையை கேட்க கவலை தீரும், கங்காதரன் அருளும் கூடும். காத்திடுவார் நம்மை காத்திடுவார், காத்திடுவார் காலம் முழுதும் நம்மை. வா தோழி கோவிலுக்கு, வா தோழி கோவிலுக்கு. அன்னாபிஷேகம் கண்ணார கண்டு பொன்னார் மேனியனின் புகழை பாட செல்வோம் வா தோழி கோவிலுக்கு, நீ வா தோழி கோவிலுக்கு. உயிர்களுக்கு பசி நோயை கொடுக்காதே இறைவா என்று கோடி முறை நமஸ்கரித்து குமுறலை நாம் சொல்லிவிட தீர்த்திடுவார் குறைகளை தீர்த்திடுவார், தீர்த்திடுவார். தில்லை சிற்றம்பலவனும் இல்லை துன்பம் என்றும் உயிர்களுக்கு, இல்லை துன்பம் என்றும் உயிர்களுக்கு. அன்னாபிஷேகம் கண்ணார கண்டு பொன்னார் மேனியனின் புகழை பாட செல்வோம் வா தோழி கோவிலுக்கு, நீ வா தோழி கோவிலுக்கு. காய்கறிகளில் மாலை கட்டி ஐயன் கழுத்தில் சூட்டிவிட நோய் நொடிகள் பறந்து போகும் தாயை போல காத்திடும் தயாபரன் அடிபணிய சேர்த்திடுவார் இன்பங்களை வாழ்வினில், சேர்த்திடுவார் சேர்த்திடுவார் இன்பங்களை வாழ்வினில் கைலாச நாதருமே, நம் கைலாச நாதருமே. அன்னாபிஷேகம் கண்ணார கண்டு பொன்னார் மேனியனின் புகழை பாட செல்வோம் வா தோழி கோவிலுக்கு. அன்னாபிஷேகம் கண்ணார கண்டு பொன்னார் மேனியனின் புகழை பாட செல்வோம் வா தோழி கோவிலுக்கு, நீ வா தோழி கோவிலுக்கு, வா வா தோழி கோவிலுக்கு.